குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பேறு பெற்றவரே, கோடி புதுமைகள் புரிந்திடும் எங்கள் பாதுகாவலரே. குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பேறு பெற்றவரே, கோடி புதுமைகள் புரிந்திடும் எங்கள் பாதுகாவலரே. நாடி வந்தோம் உம்மருளை, தேடி வந்தோம் உம் கருணை. நாடி வந்தோம் உம்மருளை, தேடி வந்தோம் உம் கருணை. பாதுகாத்து என்றும் எம்மை வழி நடத்திடுவாயே. குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பேறு பெற்றவரே, கோடி புதுமைகள் புரிந்திடும் எங்கள் பாதுகாவலரே. இறைவனிலே அசையாத நம்பிக்கை கொண்டாய், இறை அன்பை எந்நாளும் வாழ்வினில் கண்டாய். இறைவனிலே அசையாத நம்பிக்கை கொண்டாய், இறை அன்பை எந்நாளும் வாழ்வினில் கண்டாய். சென்ற இடமெல்லாம் நன்மைகள் செய்தாய், சே எங்கள் வாழ்வினிலே அருளை பொழிகின்றாய். சென்ற இடமெல்லாம் நன்மைகள் செய்தாய், சே எங்கள் வாழ்வினிலே அருளை பொழிகின்றாய். நாடி வந்தோம் உம்மருளை, தேடி வந்தோம் உம் கருணை. நாடி வந்தோம் உம்மருளை, தேடி வந்தோம் உம் கருணை. பாதுகாத்து என்றும் எம்மை வழி நடத்திடுவாயே. குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பேறு பெற்றவரே, கோடி புதுமைகள் புரிந்திடும் எங்கள் பாதுகாவலரே.
செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 25ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எஸ்றா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வசனங்கள் 7 முதல் 8, 12, 14 முதல் 20. கடவுளின் கோவிலை கட்டும் பணியை தடை செய்யாதிருங்கள். யூதர்களின் ஆளுநரும் யூதர்களின் மூப்பர்களும் கடவுளின் கோவிலை அது முன்பு இருந்த இடத்தில் மீண்டும் எழுப்பட்டும். யூதர்களின் மூப்பர் கடவுளின் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆணை பிறப்பிக்கிறேன். அவர்கள் வேலை தடைபடாதபடி அதற்கான முழு செலவை பேராற்றின் அக்கறை பகுதியிலிருந்து வரும் வரியாகிய அரச வருவாயினின்று கொடுக்க வேண்டும். தாரியு என்னும் நானே இக்கட்டளையை பிறப்பித்தேன். இது சரிவர நிறைவேற்றப்படட்டும். இறைவாக்கினர் ஆகாயும் இத்தோவின் மகன் செக்கரியாவும் இறைவாக்கு உரைத்ததன் விளைவாக யூத மூப்பர்கள் கோவிலை கட்டினர். வேலையும் முன்னேறிக் கொண்டிருந்தது. இஸ்ரயேலின் கடவுளது ஆணையாலும் பாரசீக மன்னர்களான சைரசு, தாரியு, அர்தக்சஸ்தா ஆகியோரின் கட்டளையாலும் அவர்கள் கட்டடப் பணியை முடித்தனர். மன்னர் தாரியு ஆட்சியின் 6ஆம் ஆண்டிலே அதார் திங்கள் 3ஆம் நாளிலே கோவில் வேலை நிறைவுற்றது. இஸ்ரயேல் மக்கள், குருக்கள், லேவியர், அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த ஏனையோர் கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவை அக்களிப்புடன் கொண்டாடினார்கள். கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவில் 100 காளைகளையும் 200 செம்மறி கிடாய்களையும் 400 செம்மறி குட்டிகளையும் ஒப்புக் கொடுத்தார்கள். இஸ்ரயேல் குல கணக்கின்படி 12 வெள்ளாட்டு கிடாய்களை இஸ்ரயேல் மக்கள் அனைவருக்கும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள். மோசேயின் நூலில் எழுதியுள்ளபடி எருசலேமில் கடவுளின் பணிக்காக குருக்களை அவர்களின் பிரிவின்படியும் லேவியரை அவர்களின் துறைகளின்படியும் அவர்கள் நியமித்தனர். மேலும் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த மக்கள் பாஸ்கா விழாவை முதல் மாதத்தின் 14ஆம் நாள் கொண்டாடினர். குருக்களும் லேவியரும் ஒன்றிணைந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டனர். அவர்கள் தூய்மையானார்கள். அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்த எல்லா மக்களுக்காகவும் சகோதர குருக்களுக்காகவும் தங்களுக்காகவும் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை கொன்றனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறை திருவசனங்கள் 19 தொடங்கி 21 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஒரு மனிதர் தன் வாழ்வில் எத்தகைய முதிர்ச்சி நிலையில் இருக்கின்றார் என்பதற்கும் தன் வாழ்வின் அடித்தளமாக எதை கொண்டிருக்கிறார் என்பதற்கும் நேரடி தொடர்பு உண்டு. முதிர்ச்சி நிலையின் கடைநிலையில் உள்ளவர்கள் சதையையும் இரத்தத்தையும், அதாவது உடல் சார்ந்த அம்சங்களைத்தான் தங்களது வாழ்வின் அடித்தளமாக கருதுகின்றனர். அதாவது இனம், குடும்பம் அடிப்படையில்தான் தங்களது இயங்குதளத்தை வைத்துக் கொள்கின்றார்களே ஒழிய அதையும் தாண்டி அவர்கள் சிந்திப்பதில்லை, செயல்படுவதில்லை. தம் குடும்பத்தையும் ஜாதியையும் இனத்தையும் சார்ந்தவர்களை தம் நண்பர்களாகவும் இதற்கு புறம்பானவர்களை தம் எதிரிகளாகவும் பார்க்க ஆரம்பிக்கின்றனர். ஒரு நபர் முதிர்ச்சி நிலையில் இன்னும் உயருகின்ற பொழுது தன் வாழ்வின் அடித்தளமாக நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல மதிப்பீடுகள் ஆகியவற்றை கொள்ள ஆரம்பிக்கின்றார். நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் கொண்டவர்களை தன்னோடு இணைத்துக் கொள்ளுகின்றார். மற்றவர்களை புறந்தள்ள ஆரம்பிக்கின்றார். அதே நபர் தன் வாழ்வின் முதிர்ச்சியை இன்னும் உயர்த்திக் கொள்ளுகின்ற பொழுது எல்லா மனிதரையும் சமநிலையோடு பாகுபாடு இல்லாமல் பார்க்கக்கூடிய ஓர் உயர்நிலையை அடைகின்றார். எல்லா மனிதரையும் இயக்குவது ஒரே கடவுள் என்கின்ற மனநிலையோடு எல்லா மனிதர்களையுமே சக வாழ்க்கை பயணிகளாக அணுகுகின்ற முதிர்ச்சியை பெற்றுவிடுகின்றார். இப்படிப்பட்ட நிலையில் அவர் தன் சுய விருப்பத்தை புறந்தள்ளி தன்னை படைத்தவரின் விருப்பத்தை தனதாக்கி வாழ்வை வாழ ஆரம்பிக்கின்றார். தன் இனத்திற்கு மாற்றான நபர்களையும் தன் சிந்தனைகளுக்கு புறம்பான சிந்தனை கொண்டவர்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்கின்றார். இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு தனக்கும் தன் தாய் அன்னை மரியாவுக்குமான தொடர்பு முதல் நிலையை, அதாவது இரத்த பந்தத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக அது இறையாட்சி மதிப்பீட்டை அடிப்படையாக கொண்டது என்கின்ற செய்தியை வெளிப்படுத்துகின்றார்.
தான் மரியாவிற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அவர் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர் என்பதைத்தான் அடிப்படையாக கொண்டதே ஒழிய வேறு எந்த மேலோட்டமான விஷயங்களையும் அடிப்படையாக கொண்டது அல்ல என்கின்ற செய்தியை இயேசு தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். ஏறத்தாழ இதே ஒரு செய்தியைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் கூட நாம் பார்க்கின்றோம். சைரசு, தாரியு, அர்த்தக்ஸ்தாஸ்தா போன்ற பாரசீக அரசர்கள் தங்களுக்கு கீழே இருந்த இஸ்ரேல் மக்கள் மீது சிறப்பு கரிசனை கொண்டிருந்தது குறித்து நாம் பார்க்கின்றோம். சைரஸ் பேரரசர் இஸ்ரேல் மக்கள் தங்களது நாடு திரும்புவதற்கான உரிமையை கொடுத்தார் என்றால், தாரியு இன்னும் ஒருபடி மேலே செல்கின்றார். அரசிற்கு வரவேண்டிய வருவாயில் ஒரு பகுதி இஸ்ரேல் மக்கள் தங்கள் கோவிலை புதுப்பிப்பதற்கு செலவிடப்பட வேண்டும் என்கின்றார். இன உறவு மற்றும் இரத்த பந்தம் ஆகியவற்றை தாண்டி சிந்திக்கின்ற தன்மையை நாம் இங்கு பார்க்கின்றோம். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியான அப்துல் கலாம் தனது அக்னி சிறகுகள் என்ற தனது சுயசரிதை புத்தகத்தில் கீழ்கண்ட நிகழ்வை குறிப்பிடுகின்றார். அவர் தனது சொந்த ஊரான ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு பள்ளியில் படிக்கின்ற பொழுது அதே வகுப்பை சார்ந்த ஒரு பிராமண மாணவன் இவருக்கு அருகில் அமர்வது வழக்கம். அவன் தந்தை ராமேஸ்வரத்தில் உள்ள புகழ்பெற்ற ராமநாத சுவாமி கோவிலின் தலைமை குருக்கள். ராமானந்த சாஸ்திரி என்பது அவரது பெயர். ஒரு முறை பள்ளிக்கு புதிதாக வந்த ஓர் ஆசிரியர் ஒரு பார்ப்பன மாணவனுடன் ஓர் இஸ்லாமிய மாணவன் இருப்பதை பார்த்து கலாமை கடைசி வரிசைக்கு அனுப்பிவிட்டார். இதை கேள்விப்பட்ட ராமானந்த சாஸ்திரி அவ்வாசிரியரை அழைத்து, சிறுவர்களுக்குள் ஜாதிய மற்றும் மத துவேஷத்தை விதைக்கக்கூடாது என்று சொல்லி எச்சரித்து அனுப்பினாராம். ஜாதி அடிப்படையில் நம் உறவுகளை தூக்கி பிடிக்கின்ற பொழுது நம் முதிர்ச்சி நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நம்மை நாமே கேள்வி எழுப்ப அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, எம் முதிர்ச்சியை முழுமையாக்கிக் கொள்ளவும் எம் உறவுகளின் இயங்குதளத்தை உயர்த்தி கொள்ளவும் வரமருள்வீராக. ஆமேன்.
இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இறை வார்த்தை வழங்கும் வாழ்வு அழிவில்லாதது. என்னாலும் அதையே தேடிடுவோம், என்னாலும் அதை தேடிடுவோம். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். கண்ணில் காணும் எளியோரில் இறைமுகம் காண்போம். சின்ன சின்ன அன்பு செயல் அவர்க்கு ஆற்றிடுவோம். கண்ணில் காணும் எளியோரில் இறைமுகம் காண்போம். சின்ன சின்ன அன்பு செயல் அவர்க்கு ஆற்றிடுவோம். இறந்தும் வாழ்ந்திட இயேசு தந்த, இறந்தும் வாழ்ந்திட இயேசு தந்த இரவா வார்த்தையை ஏற்று வாழ்வோம். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இறை வார்த்தை வழங்கும் வாழ்வு அழிவில்லாதது. என்னாலும் அதையே தேடிடுவோம், என்னாலும் அதையே தேடிடுவோம். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும்.
பூமிக்குள்ளே புதைந்த விதை புது வடிவம் காணும். சாவுக்கு பின் மறுவாழ்வில் புத்துரு பெற்றிடுவோம். பூமிக்குள்ளே புதைந்த விதை புது வடிவம் காணும். சாவுக்கு பின் மறுவாழ்வில் புத்துரு பெற்றிடுவோம். விண்ணக வாழ்வினை கண்முன் கொண்டு, விண்ணக வாழ்வினை கண்முன் கொண்டு மண்ணக வாழ்வினை வாழ்ந்திடுவோம். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும். இறை வார்த்தை வழங்கும் வாழ்வு அழிவில்லாதது. என்னாலும் அதையே தேடிடுவோம், என்னாலும் அதையே தேடிடுவோம். இந்த மண்ணும் அழிந்திடும், சிறு புல்லும் காய்ந்திடும்.